கீழே கீழே பின்னாடி பாருங்க, யாரும் விடாதீங்க, பொறுமை.
இப்போ நம்ம என்ன படத்துக்கு வந்திருக்கோம்னா ஃபீனிக்ஸ் படத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் அவர் நடிகர் வந்து வராரு. BMW காரில் வந்துட்டுருக்காரு. அவர் வர வர பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து கிட்ட கிட்ட போயிட்டே இருக்காங்க. எல்லா வீடியோகிராஃபர் எல்லாம் வந்து கிட்ட கிட்ட எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளால் எடுக்கவும் முடியல. நம்மளே 0.5ல தான் எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோ கொஞ்சம் கிளியரன்ஸ் இருக்காது, ஃபுல்லாக பாருங்கள். கட் அவுட்டில் பயங்கரமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மாண்டமாக கட் அவுட்டில் வச்சு பாலை பேஸ் எல்லாம் வச்சுட்டாங்க நம்ம ஃபீனிக்ஸ் படத்துக்கு. அங்கே பாருங்கள் பிளாஸ்ட்டு வெடிக்கும் பாருங்கள் டம்முன்ட்டு. எல்லாம் கத்துறாங்க. பாருங்கள் கட் அவுட் பாருங்கள். விஜய் சேதுபதி மகனா சும்மாவா ஜாலி பண்ணுறாங்க. டக்கு டக்குன்னு எல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அங்கே பாருங்க முன்னாடி எல்லாம் ஹாப்பியாக வந்துட்டு.